வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பார் தெய்வ புலவர். ஒரு மனிதன் தெய்வ நிலையை அடையணும்னா அதுக்கு மிக முக்கியம் ஈதல் இசைபட வாழ்தல், அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. இந்த பாட்டு பாரு, திருப்புகழில் மணக்கும் தமிழிசையே. திருப்புகழ் பிறந்தது 16,000 பாடல்கள் இருக்கிறது, 1300 சொச்சம் தான் இருக்கு, பாக்கியெல்லாம் செல்லரிச்சு போச்சு.
ம் போச்சு.
திருவாசகத்திலே தமிழ் பாடியவர் மாணிக்க வாசகர். நமசிவாயா வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்வே வெல்க என்று வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்று பாடுக. 658 பாடல். அது 6 5 8ங்கிறதுல வாழ்க போற்றி வெல்க அப்படிங்கிற மூணையும் கணக்கு பண்ணாலே அது வந்துடும் அந்த பாடல். அவ்வளவு மகத்துவமான தமிழ் திருவாசகத்திலே, திருப்புகழிலே, திருவருட்பாவிலே. அதுக்கு அடுத்த பாருங்க, பூம்புகழ் பூம்பாவைக்கு உயிரை தந்த இசை. பூம்பாவை யாரு? சிவநேசன் செட்டியாருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. பிறந்த உடனே அவர் சொல்றாரு, ஞான சம்பந்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சென்னை மயிலாப்பூர்ல. ஆனா அந்த குழந்தைய பாம்பு கடிச்சு இறந்துடுறா. எரிச்சிட்டு சாம்பலை பத்திரமா வச்சிருக்கிறாரு. ஞான சம்பந்தர் வந்தோடனே கலசத்தோட கொடுத்தாரு. அவர் ஒரு பாட்டு பாடினாரு. 12 வயசுல பெரிய பிள்ளையா வந்தா வெளியிலே. அதான் பூம்பாவை பெருஞ்சாந்தி காணாது போதிய பூம்பாவைன்னு பாடினார். தமிழுக்கு எவ்வளவு வலிமை இருக்குன்னு பார். அப்ப உயிர் வந்ததுக்கு அந்த தமிழ். பொங்கும் புனலை, புனல்னா நீர், தண்ணீரை எதிர்த்து வந்தது எது?
நீர், ம் ஏடு ஏடு.
வைகையில இட்ட ஏடு ஏறிய இடம் திரு ஏடகம், அதுவும் தமிழ். பாம்பு நஞ்சை எடுக்க வைத்தது எது?
ம்
மூத்த திருநாவுக்கரசர் இறந்து போனோடனே திருநாவுக்கரசர் நாயனாரால் பாடப்பட்டு உயிர் கொடுத்தது.
பாடப்பட்டது.
ராமாயண அரங்கேற்றம் செய்ய தில்லைவாழ் அந்தணர்களுடைய ஒப்புதல் கையெழுத்து பெற வேண்டி ஒரு சிறுவன் பாம்பு கடித்து இருந்து அங்கே உயிர் பெற்றெழுந்தான். இப்படி பாடலுக்குள்ள பல தத்துவங்கள் இருக்கு. இருந்தாலும் உன்னை பார்த்து சில விவரங்களை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அவா.
பாடலுக்குள் இவ்வளவு தத்துவங்கள் இருக்கு. தத்துவத்தை எடுத்து சொல்றதுக்கு ஒரு தகுதியான ஆள் வேணும். அப்பேற்பட்ட ஆள் நீங்க வந்திருக்கீங்க. இப்ப நீங்க பாடின பாடலுக்கு இவ்வளவு விளக்கம் இருக்குமா, இவ்வளவு விளக்கங்கள்லாம் எடுத்து சொல்ல முடியுமான்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. அகலிகை யாரு? கௌதமரின் மனைவி. கௌதமர் மனைவிக்கு ஏன் சாபம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கின் வரமுறையோட கௌதமர் அகலிகைக்கு சாபம் கொடுத்தாரு. இந்த நீங்க சொன்ன மாதிரி நானும் சுருக்கமா சொல்றேனே, ஏன்னா காலம் அறிந்து நடவாதவன் கோலம் அறிந்து குரங்குக்கு ஒப்பவன். எப்பொழுதுமே எந்தெந்த நேரத்தில் இதை செய்யணுமோ சொல்லுங்க சுவாமி.
ஒரு விஷயம் தெரியும், ஒரு தெரியுமாம்மா, நல்ல விஷயத்துக்காக நேரம் போறது தவறு இல்லைன்னு நான் கருதுவேன்.
அது தவறு, அதை தவறு நான் குறிப்பிட மாட்டேன் சுவாமி.
அப்ப நல்ல விஷயத்தை பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டுக்கு தரணும்ல சொல்லு.
பண்புல நாடகம் நல்ல பயனை தர வேண்டும், கண்டிப்பா தரணும். பயனில்லாத விஷயங்களுக்காக நேரத்தை போக்குற விட பயனுள்ள விஷயங்களுக்காக நேரம் போறது தவறு இல்லை. காலமும் நேரமும் நமக்காக காத்திருக்காது. அந்த கால நேரத்தில் நீங்க உபயோகப்படுத்த நினைக்கிறீங்க, அதை தவறுன்னு சொல்ல மாட்டேன்.
அதான் வள்ளுவர் கூட 133 அதிகாரத்துல காலம் அறிதல்னு ஒரு அதிகாரம்.
இவருங்க இப்பதான் உங்களை இப்ப இருங்க, இப்பதான் உங்களுக்கு கொஞ்சம் அணைக்கட்டை போட்டிருக்கேன் சத்த நில்லுங்க. அணைக்கட்டை போடலன்னா அந்த வண்டி நிக்காது. ஆமா சும்மா. அப்ப இந்திரன் நினைக்கிறாரு, அகலிகை பார்க்கடல்ல இருந்து வரும்பொழுதே அகலிகை திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா அவர்னால திருமணம் பண்ணிக்க முடியல. கௌதமருக்கு திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் கூட இன்னொருத்தரை மறந்ததுக்கு பிறகும் இந்திரனுக்கு அகலிகை மீது ஆசை இருக்கு. நேரம் காலத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நேரம் அந்த வாய்ப்பு அமையுது. கௌதமர் ஆற்றங்கரைக்கு போற நேரம் பார்த்து இந்திரன் அகலிகையை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயாச்சு. போன நேரம் கௌதமர் நீராட போற நேரம் சேவலா மாதிரி கூவணும்னு அவர் போயிட்டார் ஆற்றங்கரைக்கு.
இவர் உள்ள போயிட்டாரு கௌதமர் போல ரூபம் கொண்டு உள்ள போய் நிற்கிறாரு. இவர் ஆத்தங்கரையில பாக்குறாரு, கௌதமர் நீர் உறங்குது, நிஷ்டையில பாக்குறாரு, திருப்பி வராரு. வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறாரு. தட்டும் பொழுது மனைவி கதவை திறக்கிறாரு. இவன் அவனும் ஒரே மாதிரி உருவமா இருக்காங்களேன்னு பாக்குறாரு. பூனையா மாதிரி இந்திரன் ஓடுறாரு. இந்திரனை ஓடுறதை தெரிஞ்சுக்கிட்டோன்னா கௌதமர் கொடுக்குறாரு, எதன் மீது ஆசைப்பட்டு வந்தாயோ உன் தேகம் முழுவதும் அதுவாகவே போகட்டும்னு இந்திரனுக்கு சாபம் கொடுத்தாச்சு. கணவனுக்கு பிறர் ஆடவனுக்கு வித்தியாசம் தெரியாமல் ஒரு பெண் இருக்கக்கூடாது. தவறு எதுவும் நடக்கல. இருந்தாலும் அந்த நேரத்தில் அங்கே நின்னதுனால கணவனுக்கு மற்றவனுக்கு வித்தியாசம் தெரியாம இருந்ததுனால நீ கல்லா போன்னு சாபம் கொடுத்தார். சரி, பின்னொரு ஆம்பளை தன் மனைவி கூட வீட்டுக்குள்ள இருந்ததுனால ஒரு பெண்டாட்டிக்கு சாபம் கொடுத்தது நியாயம். ஜமதக்கினி முனிவரின் மனைவி ரேணுகாதேவி, இந்த அம்மா எந்த ஆம்பளை கூட நிக்கல, எந்த ஆம்பளை கிட்டையும் பேசல, அந்த ஆம்பளையை அடையணுங்கிற எண்ணமும் இல்லை. இந்த அம்மா மேல எந்த தவறும் இல்லைன்னு எனக்கு தோணுது. ஆனா ரேணுகாதேவிக்கு தண்டனை கொடுத்தாது ஜமதக்கினி முனிவர். ஒரு ஆண்மகன் அழகா இப்படி ஒரு ஆண்மகன் உலகத்துல இருப்பாரான்னு தான் நினைச்சாங்க. மத்த எந்த தவறான எண்ணமும் நினைக்கல. அதுக்கே தன் தாயோட சிரசை வெட்டணும்னாரு. அதுக்கடுத்து பரசுராமன் வந்தாரு. தன் தாயின் தலையே வெட்டினவன் தானே பரசுராமன் அப்பா சொன்னதுக்காக 21 தலைமுறையை சிரசேதம் செய்வேன்னு சொன்னானே.
ஆமா,
ஏன் தாய் தலை வெட்டினதே பாவம்னு தகப்பங்கிட்ட உயிர் பெற்று கொடுத்தவன் 21 தலைமுறைய சிறை சேதம் செய்வேன்னு ஏன் சபதம் எடுத்துக்கணும்? என்ன காரணத்தினால எடுத்துக்கிட்டேன்? சகடையில வாங்கினாச்சுங்கல்ல.
இங்க வாமா, இங்க வா. என்ன சொல்ல வர எனக்கு ஒன்றும் புரியலையே.
21 தலைமுறை.
பாக்கியராஜ் சிங்கப்பூர் அவர்கள், சிங்கப்பூரை சேர்ந்த பாக்கியராஜ் அவர்கள் இங்கே வள்ளியாக நடிக்கும் ராசாத்தி அவர்கள் அவர்களுக்கு 200 ரூபாயும், நாரதாக நடிக்கும் அருமேஸ்வரர் கவிராஜ் அவர்களுக்கு ரூபாய் 200 அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள்.
அன்பார் அன்னார் அவர்களுக்கு வணக்கம். இந்த நாடகத்தை அமைக்கிறதுலேருந்து இன்னைக்கு வர்ற வரைக்கும் பேசிக்கிட்டே இருந்தார் அன்னார் அவர்கள். நிறைய நல்ல நண்பர். இந்த ஊர்க்காரர், நம்ம ஊர் தான், நம்ம ஊர்க்காரர் சிங்கப்பூர்ல இருக்காங்க. அண்ணன் அவர்களுக்கும் ஒரு குடும்பத்தார்களுக்கும் மிக்க நன்றி, உளமார்ந்த வணக்கம்.
நன்றி நன்றி வணக்கம். இப்ப நான் ஏன் இதை கேட்டேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
அப்படி சமதக்கினி புரியுது புரியுது.
தாயின் தலையை வெட்டும் பொழுதே பாவம் நினைச்சு தன் தாயின் உயிரை திருப்பி கொடுங்க அப்பான்னு கேட்டவர் 21 தலைமுறைய பரசுராமன் சிறை சேதம் செய்வேன்னு ஏன் சொன்னாரு?
ம், நல்ல விஷயம் தான். அருமையான கேள்வி. கேள்விக்கான பதில் இல்லாமல் இருக்காது. எல்லா கேள்வியும் சிறந்தவைதான்.
சரி,
கேள்வி பிறப்பது எதனால என்ன? பகுத்தறிவு வளர்ப்பதற்கு.
கண்டிப்பா
எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவை என்பது தொல்காப்பியம் சொல்லுது.
சரி,
ஏன்னா பரசுராமன் யாருங்கிற முதல்ல அந்த கணக்கை பார்க்கணும்.
அதுக்காக தான் கேட்கிறேன்.
அவர் யாருன்னு தெரிஞ்சாலே வெட்டலாமா வெட்டக்கூடாதுன்னு நீயே சொல்லிடுவ.
சரி, நீங்க சொல்லுங்க எப்படின்னு பாப்போம்.
சொன்ன மாதிரி கௌதமருடைய மனைவி தீண்டலை, ஆனா உள்ள நுழைஞ்ச ஒரு ஆடவன் இந்திரன், அதனால அவர் சாபம் கொடுத்தாரு.
ம்
அது கூட சரின்னு நீ ஏத்துக்கிறேன்.
சரி.
ஆனா கௌதம மகரிஷி மனைவிக்கு கொடுத்த சாபம் சரின்னு சொல்ற நீ, சமதக்கினி மனவருடைய மனைவி ரேணுகாதேவிக்கு சாபம் கொடுத்தது தலையை வெட்ட சொன்னது தவறுன்னு சொல்ல வர்ற.
ம் ம் சொல்லிட்டேன், தவறுன்னு சொல்லியிருக்கேன்.
சொல்லிட்ட, தவறுன்னு சொல்லியிருக்க. மனசு கலங்கப்படக்கூடாதான்.
ம் சரி,
உடம்பு வேற உயிர் வேற, தெரியுமா இல்லையா? மூளை சொல்றத மனசு கேட்கணும், இல்ல மனசு சொல்றத மூளை கேட்கணும்.
அது உண்மையான விஷயம். ம் ம் பைத்தியத்துக்கு சமமாயிருவோம்.
ரெண்டு ரெண்டு விதமா சிந்திச்சா ஆயிரும். அப்ப ரெண்டையும் சரிப்படுத்தணும். மனம் ஒரு குரங்கு, மாறாம இருக்கணும்னா நம்ம அடக்கி வைக்கணும். மனசை தானா விட்டுட்டோம்னா சுத்திட்டு அடங்கிரும் குரங்கு.
மனசு ஒரு என்ன மனசு ஒரு குரங்குன்னா மரத்துக்கு மரம் தாவுங்கிறீங்களா?
ஆமா,
அப்புறம் ஏன் ஆவுடையார் கோயில்ல ஒரு பக்கம் குரங்கையும் ஒரு பக்கம் உடும்பையும்?
அதைத்தான் நான் முதல்ல சொல்லிட்டேன்.
நீங்க சொன்னதுனால நான் கேட்கிறேன். அப்ப மனம் ஒரு குரங்கு மாதிரி அங்கங்கே தாவுன்றீங்க, அப்ப குரங்கு மாதிரி புடிச்சுக்கன்னு சொல்றீங்க, எதை செய்ய சொல்றீங்க?
குரங்கு மாதிரி பிடிக்க சொல்லல, உடும்பு மாதிரி பிடிக்க சொன்னேன். ரெண்டு இருக்குங்க. சரியா கேட்கல உன் காதுல பத்தியா?
பாத்தியலா?
அப்ப என்ன அர்த்தம்?
ம்.
ஆத்திரக்காரனு புத்தி மட்டும் அவசர காரியம் கெட்டு போயிடும்.
நாங்க ஒன்றும் அவசரப்படலை.
மனசு அலைவாயும், குரங்கு போல கிழக்கி கிள தாவுறது மாதிரி அலைவாயும்.
ம். ஆ ம்.
அப்படி அலைவாய விடாம கோயிலுக்கு வந்தாச்சுன்னா உடும்பு மாதிரி இறைவன் திருப்பாதத்தை பிடிச்சுக்கங்கன்னு சொல்லு.
கவலையப்படாதீங்க. குரங்கு மாதிரி மரத்தை பிடிக்கிறோமோ இல்லையோ, தன் குழந்தையை எப்படி பத்திரமா பிடிச்சிக்க சொல்லும், அது மாதிரி நாங்கள் பிடிச்சிக்குவோம்.
இங்க ரெண்டு மருதரம் ஆரம்பிக்கிறவாரு. குரங்கு குட்டியை பிடிச்சிக்காது, குட்டி தான் குரங்கை பிடிச்சிக்கிறோம்.
குட்டி தான் குரங்கு பிடிக்கும், அதைத்தான் சொல்ல வரேன்.
தாயை இறுக்கி பிடிச்சிக்கிறோம்.
ம்.
விழுந்துருச்சுன்னா விழுந்ததுதான்.
அதான் குரங்கு மாதிரி பிடிக்காம குட்டி மாதிரி பிடிச்சிக்கிறேன்.
பூனை மாதிரி பிடிக்கும்னு சொல்லு.
ஏன்?
பூனை குட்டியை தூக்கும், அதே பல்லுல தான் எலியையும் பிடிக்கும்.
ஆமா பிடிக்கும்.
ஆனா எலியை பிடிக்கும் போது அணுக்கிரகம், பூனை குட்டியை பிடிக்கும் போது நிக்கிறகம்.
ஆ ஆமா
அப்ப என்ன அர்த்தம்? குட்டிக்கு ஜாதகமா இருக்கு, அதே பல்லு எலிக்கு பாதகமா இருக்கு.
இருக்கு, பாதகமா இருக்கு, இருக்கு.
அப்ப ரெண்டு இருக்கா ஒரே உருவத்துக்குள்ள.
நாய்க்கு அப்படித்தான்.
அப்ப பூனை குட்டியை தூக்கிட்டு போகணும், குரங்கு குட்டியை தாயை பிடிச்சிக்கிறணும்.
ஆமா இருக்கு.
ரெண்டு வித்தியாசம் இருக்கு. இப்ப இங்க அது போல
அப்படி பார்த்தா நான் சின்ன பிள்ளை தானே சாமி, நான் தான் பிடிச்சிக்கணும் இருக்கி.
சரி பிடிச்சிக்க. சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது நீயே.
ம் ம்.
இப்ப நீ சொன்னது மாதிரி சமதக்கினி முனிவருடைய மனைவி ரேணுகாதேவி என்ன பண்ணுவா? காலையில போன உடனே ஆத்துக்கு போவா, கங்கையில தண்ணி எடுக்கணும், ஒரு பாத்திரம் கொண்டு போக மாட்டான். அங்க பச்சை மண்ணை எடுத்து புருஷனை மனசார தியானம் பண்ணுவா, கணவனை.
ஆமா,
அந்த சமதக்கினி முனிவரை நினைச்ச உடனே அது பானையா வடிவமாகும்.
கற்பின் மகிமையால பானையா வந்துருது மணல்.
அந்த பானையில தண்ணி எடுத்துக்கிட்டு எப்போதும் வர்றது வழக்கம்.
ஆமா,
அன்னைக்கு தண்ணி எடுக்க போறது நிழல் தெரியுது. நிழல் யாரா இருந்தான்னா ஓன் கவனமெல்லாம் எங்கே இருக்கணும்?
பானை செய்யறதுல
கோயிலுக்குள்ள போயாச்சுன்னா மனசு கருவறைக்கு போகணும்.
கண்டிப்பா
கண்ணை மூடுனா கடவுள் தான் கண்ணுக்கு தெரியணும், கனவு கண்ணியெல்லாம் வரக்கூடாது.
அப்படித்தான் வந்து தொலைதான் எல்லாருக்கும்.
இங்க நிறைய பேர் கையை கூப்பி சாமி கும்பிட்றது மனசு வேற பக்கம் போகுது. நீ இங்க நிக்கிற, உன் மனசு அமெரிக்காவுக்கு கூட போயிடும், போகும்ல.
ஆமா, அப்படி போகலாமா? தவறு இல்லையா?
அது மாதிரி அவ என்ன பண்ணா, மேல ரெண்டு கந்தர்வர்கள் போறார்கள், அவர்களுடைய நிழல் தெரியுது. நீ தண்ணி எடுக்கிறத விட்டுவிட்டு உள்ள வரவ யாருன்னு நீ பார்த்தது தப்புங்கிறத உணர்த்துறதுக்கு தான் தலையை வெட்ட சொன்னார். அது தவறு, தவறு தான். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அங்கம் உழுதிபட அறிவாளி நெய் பூசி பங்கம் படபடன கால் பரப்பி சங்கதனை கீறு கீரன் இருக்கும் நக்கீரனா என் பாட்டில் குற்றம் காணத்தக்கவன் கேட்டார்.
ம்.
நக்கீரனை பார்த்து சிவபெருமான் சும்மா விட்டாரா நக்கீரரு? அடுத்த வார்த்தை கேட்டார், சங்கருப்பதங்க குலம் சங்கரனார் கேது குலம் சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் அரணே உன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லைன்னு சொன்னார்ல.
உன்னை போல் சொன்னாரு.
தப்புனா யாரா இருந்தாலும் தப்பு தானே.
தப்புன்றீங்க.
தவற உணரணும், உணர்ந்தால் அன்றி உணர்த்த முடியாது.
ஓ ஆ முடியாது.
எப்படி படிச்ச
இது உண்மையான விஷயம். தானா உணர்ந்தால் மட்டுமே தான் உணர முடியும். அடுத்தவங்க எப்படி சொன்னாலும் உணர முடியாது.
படிப்பறிவை விட பட்டறிவு மேல்.
அதை சொல்லுங்க எப்படி?
எப்படி அப்படின்னா படிச்சு தெரிஞ்சுக்கிறது வேற, பட்டு தெரிஞ்சுக்கிறது வேற.
ஆ அது
தீ சுட்டுப்புடும் சுட்டுப்புடும் சொன்னா தெரியாது, சூடு பட்டா தான் தெரியும்.
ஆ நீங்க சொல்றத பார்த்தா சுட்டு போடும் சுட்டு போடும் தெரிஞ்சா சொன்னா தெரியாது. இப்படி நெருப்பள்ளி கொட்டுங்கடான்ற கதையெல்லாம் இருக்கு.
அப்படி இல்லைம்மா, ஒரு உதாரணம் தான்.
ஆ
ஏன்னா மின்சாரம் பாயும்னு உலகத்துக்கே தெரியும்.
தெரியும்.
எப்படி பாய்ஞ்சுன்னு கேட்டால் சொல்ல முடியுமா?
அடிபட்டவனுக்கு தான் தெரியாது.
அடிச்சா வலிக்கும்னு தெரியும்.
தெரியும்.
வலி என்னன்னா அடி வாங்கினா தான் தெரியும். அப்ப உணர்ந்தால் அன்றி உணர்த்த முடியாது.
உணர்ந்தவனுக்கு தான் தெரியும்.
ரெண்டு விதிக்கு கட்டுப்பட்டது உலகமும் இயற்கையும் இந்த மனித உடம்பு வாழ்க்கை.
அதைத்தான் சொல்றேன்.
இப்ப ரேணுகாதேவிக்கு வெட்ட சொல்லி சொன்னாரு, பரசுராமன் தான் வெட்டினார்.
சரி.
அவருக்கு 4 பிள்ளைய.
ம்.
பரசுராமன் யார் தெரியுமா?
சொல்லுங்க.
அவருடைய பிறப்பின் ரகசியம் என்ன தெரியுமா? அவர் வந்தது ஒரு அந்தணர் வீட்டில் பிறந்திருக்காரு. குணத்தால் அவர் ஒரு சத்திரியன்.
ம்.
சத்திரியன் ஏன் இங்க வந்து பிறக்கணும்னா, காதின்னு ஒரு மன்னன் கேள்விப்பட்டிருக்கியா?
காரணம்
காதி மனிதன்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
காதி மன்னன் யாருன்னா ஹரிச்சந்திரனுக்கு பிறகு, ஹரிச்சந்திரனுக்கு முன்னாலேயே காதி, திருசங்குவுக்கு சொர்க்கம் வைத்ததுக்கு முன்னாலேயே.
ம் சொர்க்கம். ம்
இந்த காதியினுடைய மனைவி ஒரு பிள்ளையை பெற்கிறா, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, சத்தியவிரதைன்னு பேரு.
ம்
அரசன் மகளை அந்தணருக்கு, ஒரு பிராமணனுக்கு கட்டி கொடுக்குறாங்க.
சரி.
அவர் பேரு ரிஷிய சிருங்கர். கல்யாணம் எப்படி நடந்துங்கிற விளக்கம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப கல்யாணம் பண்ணி கொடுத்தா இவங்க ரெண்டு பேருக்கும், காதி மைந்தனுக்கும் மனைவிக்கும், காதி மன்னனுக்கும் அவர் மனைவிக்கும் ஒரு பிள்ளை தான், வேற பிள்ளை இல்லை. அங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தா மகளுக்கும் அது வரைக்கும் வாரிசு இல்லை. ஒரு நாள் மகளையும் மருமையனையும் பார்க்க ரெண்டு பேரும் போறாங்க காட்டுக்கு. இப்ப மாமியா காதியினுடைய மனைவி போய் மகள்கிட்ட சொல்றா, பெண்ணே சத்தியவதி, உன்னை விட்டா எங்களுக்கும் பிள்ளை இல்லை, என்னை விட்டா உங்களுக்கு உனக்கு ஒரு இவ்வளவு நாள் கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளை இல்லை, உன் புருஷன் தான் தவ வலிமையில சிறந்தவராச்சே, எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை உனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை, ஒரு ஏற்பாடு பண்ண சொல்லு அப்படின்னா. இப்போ அவ போய் புருஷன்ட்ட சொன்னா அவர் சொன்னாரு, கவலைப்படாத பெண்ணே, இதில் என்ன இருக்கு, ரெண்டு கலயத்துல ஓம நீர் வச்சு மந்திரம் சொல்றேன், ஒரு கலச நீர் தர்மம் என்ன போதிக்கிறேன், பிராமண தர்மத்தை போதிப்பேன், ஒரு கலச நீர்ல சத்திரிய தர்மத்தை இது வரைக்கும் கேட்டிருக்க மாட்டேன் அந்த கதையை, ஒரு சத்திரிய தர்மத்தை போதிக்கிறேன், ரெண்டு கலயத்திலையும் நீர் வச்சாச்சு, மந்திரம் சொல்லிடுறேன், 48 நாள் இருக்கணும், உங்க அம்மா ஊருக்கு போக சொல்லு, 47வது நாள் வர சொல்லுன்னு அனுப்பிட்டார். 47வது நாள் வந்தா விடிஞ்சா 48வது நாள் அந்த புனித நீரை சாப்பிடணும், சாப்பிட்டா குழந்தை உற்பத்தி ஆகும். இப்ப தாய் என்ன பண்றா, சத்தியவதியினுடைய அம்மா முத நாள் இரவே அந்த கலையம் ஓம குண்டத்துக்கு போறா, பார்க்கறா, நினப்பு வருது, மக என்னதான் இருந்தாலும் அவர் பொண்டாட்டி, அவர் பொண்டாட்டிக்கு மந்திரத்தை கொஞ்சம் கூட சொல்லியிருந்தாலும் சொல்லியிருப்பாரு, நமக்கு மாமியா தானேன்னு குறைச்சாலும் குறைச்சிருப்பாருங்கிற ஒரு தாழ்வு என்ன, மகளுக்கு வச்சிருந்த நீரை எடுத்து இவ சாப்பிட்டுறா, மகளுக்கு வச்சிருந்த நீரை இவ சாப்பிட்றா, இவளுக்கு வச்சிருந்த நீர் மகளுக்கு போயிருச்சு. இதான் நடந்தது, வந்தாச்சு. இப்ப பொழுது விடிஞ்சது. அவர் ரிஷியசிருங்கர் முனிவர் சொல்றாரு, பெண்ணே உங்க அம்மா உன்னை ஏமாத்திட்டா. ஏமாத்திட்டாளா? என்னாச்சு? ஆமா, உனக்கு வச்சிருந்த கலச நீரை உங்க அம்மா குடிச்சிட்டா, உங்க அம்மா வயிற்றுல பிராமணன் பிறக்க போறேன், நீ உங்க அம்மாவுக்குள்ள நீரை குடிச்சிருக்க, உன் வயிற்றுல சத்திரியம் பிறப்பேன்ட்டார். துடிக்கிறார், நான் எப்படி சத்திரியனை சுமப்பேன், நியாயமா ஏதாவது வழி பண்ணுங்கன்னா. இப்ப சொன்னாரு, உனக்கு வேணா ஒரு வாய்ப்பு இருக்கு, என் தவ வலிமையால ஒரு பிறப்பு தள்ளி வைக்கிறேன், முதல் பிறப்பு அந்தணன் பிறப்பான், அவனுக்கு சத்திரியம் பிறப்பான்னார். அப்படி பிறந்தவன் தான் அந்த முனிவர். யார் தெரியுமா? நீ சொன்னியே ரேணுகாதேவியினுடைய கணவரார், அவர்தான் அந்தணன், அவருக்கு பிறந்தவன் தான் இந்த பரசுராமன். சரி, அந்தணன் இங்க சத்திரியன் இங்க பிறந்துட்டேன், பிராமணன் எங்க பிறக்கணும்? காதி மன்னனுடைய மனைவிக்கு பிறக்கிறேன். அவர் தான் கௌசிகன் என்ற மன்னன். கௌசிகன் தான் நாளடைவில் வசிஷ்டர்னாலே விஸ்வாமித்திரர் ஆகிறார். விஸ்வாமித்திரர் பிறப்பால் அந்த சத்திரியன், குணத்தால் அந்தணன். அதனால அவர் முனிவர் ஆனாரு. இவன் பிறப்பால் அந்தணர் வீட்டில் பிறந்து சத்திரியன் ஆனான். இந்த எதனால சத்திரியன் ஆனான் தெரியுமா சார்? 21 தலைமுறைக்கு நான் சத்திரியர்களுக்கு கருவறுப்பேன், வில்வித்தை எந்த வித்தையும் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னாரு பரசுராமன். அதுல பொய்ய சொல்லி கத்துக்கிட்ட வந்தான் நம்ம கர்ணன். கர்ணன் பொய்ய சொன்னதுனால தான் தக்க சமயத்தில் பழிக்காம போட்டுங்கிற கதை வந்துச்சு. அப்பேற்பட்ட பரசுராமர் செய்த சபதம் என்னன்னா, ஏற்கனவே அவருக்கு தெரிய தீங்கு இழைத்ததனுடைய விளைவு இந்த சத்திரியர்களை நம்பவே மாட்டேன்னு அந்த பிராமண குணத்தை அதுதான் காரணம். தட்டியாச்சு தெரியுது. அதனால இதுல என்னம்மா உனக்கு சந்தேகம்?
இல்ல சுவாமி, நீங்க இப்ப கேட்டதே இல்ல கதை.
உனக்கு சந்தேகம் தான் கேட்டு நான் சொல்லிடுறேன்.
நீங்க இல்ல இந்த கதை லேசா காதை வந்துச்சு, சரி கேட்டுக்கோமேன்னு கேட்டேன். பெரிய மனுஷன் சொல்லி இருக்கிறீங்க, என்கிட்ட கேட்கணுங்கிறீங்க, என்ன கேட்கணும் சொல்லுங்க.
வண்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதேனி,
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே,
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே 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 மாதே.
வண்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதேனி, வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
பேசணுங்கிற ஆசை இன்னைக்கு இன்னமும் அதிகமா இருக்கு. இப்ப ஒரு பெண் பார்த்தா கெட்டதுன்றாங்க, இல்ல ஒரு ஆண்மகன் விரல் பட்டாதே கெட்டதுன்றாங்க, இல்ல ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணை கெடுத்துட்டா கெட்டு போயிட்டான்னு சொல்றாங்க. இப்ப மனசு கெட்டா கெட்டு போனான்னு அர்த்தமா? இல்ல ஒரு ஆண்மகன் கைப்பட்டா கெட்டு போனான்னு அர்த்தமா? இல்ல ஒரு ஆண்மகன் அவளை கெடுத்துட்டா கெட்டு போட்டான்னு அர்த்தமா? எல்லா விஷயத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா அந்த அம்மாவுக்கு கொடுத்தது கூட நியாயம் பண்ணி ஏத்துக்கிட்டோமா, அந்த அம்மா செஞ்சது தவறுதான் சொல்றீங்கல்ல, அதனால வந்த சந்தேகம். நீங்க கேட்ட கேள்வி பாடலுக்கு ஞான நிலைத்தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலைத்தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடுமலை நாடு என்பார் சுவாமி.
பிறப்பின் ரகசியம் தெரிஞ்சதுனாலே, ஒரு பிரச்சனை ஏற்பட்டதுனாலே சத்திரியர்களுக்கு கருவறுப்பேன்னு சொன்னால் 21வது தலைமுறை தான் பரசுராமனை சந்திச்ச ராமன்.
சரி,
ராமனை மட்டும் வெல்ல முடியல. ராமன்கிட்ட பரசுராமர் தோத்து போனார். கையில வச்சிருந்த கோதண்டத்தை கொடுத்துட்டு பஞ்சவடிங்கிற தீர்த்தம் பஞ்ச மடுன்னு ரத்த மடுவை உண்டாக்கி அங்க இருந்து மீறி போனார். அது கேரளாவில் இருக்க அந்த இடம்.
சரி,
இப்ப நீ சொன்னது மாதிரி மனசால நினைச்சா தப்பா, உடல் தொட்டு அது தப்பா?
தப்பா தப்பா இல்ல ஒரு ஆண்மகன் கைப்பட்டாலே அவ கெட்டு போயிட்டா அப்படின்றாங்களே, அப்படி பார்க்க போனா எப்படி?
அடுத்த என்ன இன்னொன்னு கேட்டியே, வெறும்
வேணாம், நான் அந்த விஷயத்துக்குள்ள நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல கேளு. மூணுக்கும் கற்பு என்ன இருக்குமா? 3 காண்டா இருக்கு இல்லையா சிலப்பதிகாரத்துல. 3 நிலை கற்பு. மாதவி ஒரு கற்பு நிலை, கண்ணகி ஒரு கற்பு நிலை, கோப்பெருந்தேவி ஒரு கற்பு நிலை.
ம் ம் 3.
கோப்பெருந்தேவி புருஷன் இறந்துட்டான்னு தெரிஞ்ச அடுத்த வினாடியே இறந்தான்.
சரி.
மண்டோதரி புருஷன் உடம்புல விழுந்து அழுது புரண்டு செத்தா.
ம் செத்தா.
சூரபதுமனுடைய மனைவி பதுமகோ அவ என்ன பண்ணா, அவளும் காதுல வந்து செய்தி விழுந்தோன்னு இறந்தா.
ம்
இது மூணு நிலை.
இறந்தா. 3 3 நிலை.
என்னன்னு நீ படிச்சாலும் தெரிஞ்சுக்கிறணும்.
ம்
இல்ல அடுத்து கண்ணகி எப்படி ஆளு, காளியினுடைய மர அவதாரம், கணவனோட இல்லறத்தில் சேராமலே கற்பு நிலை உடையவள்.
மரவதாரம் வாழ்ந்தவ.
அடுத்து மாதவி கணவனோடு மட்டுமே வாழ்ந்தவள், அவளும் கற்பு கரசி தான்.
ஆமா, சரி.
அடுத்து கோப்பெருந்தேவி
ஆனா அது மறைக்கப்பட்டுருச்சு, இது வெளிச்சத்துக்கு வந்துருச்சு.
பேசல, அவ்வளவுதான், பேசாமையா இருக்காங்க, தெரிஞ்சுக்கணும், சொல்லி கொடுக்கணும், பேசணும்.
ம் இல்ல இல்ல பேசுறது சரிதான். கண்ணகி கற்புடையவள்னு சொன்னா மாதவி அதுல கற்புடையவள் தானே.
ஆமா,
ஒருவனுக்கு ஒருத்தியா வாழ்ந்திருக்கானே. இப்ப ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்றதானே கற்புக்கரசி.
ஒன்றும் இல்லைம்மா, மனசு ஒரு மனசு முதல்ல நீங்கணும்.
ம் இருக்காரு.
சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் ஒரு கதை இருக்கு, திருநீலகண்டத்து குயவனார் கதை. அவர் மனைவி ஒரு சத்தியம் கேட்கிறா, ஒரு தப்பு பண்ணிடுறாரு.
ஆ ஆ
சிவனடியாரு, கழுத்துல ருத்ராட்சம் இருக்கு, நெத்தியில சிவச்சின்னம் இருக்கு, எந்த நேரமும் சிவாய நம்ம சிவாய நம்ம சொல்லாம திருநீலகண்டம்னே சொல்லுவாங்களாம்.
ஆமா.
திருநீலகண்டம்னா எதுக்கு சொல்லி சாப்பிட்டீங்களா திருநீலகண்டம், அங்கே போனீங்களா திருநீலகண்டம், அந்த வேலை முடிஞ்சா திருநீலகண்டம், இப்படியே சொல்லுவாராம்.
ஆ ஆ திருநீலகண்டம்
ஏன்னா இந்த சிவபெருமானுடைய கழுத்தில் இருக்க திருநீலகண்டத்து மேலே அவளை பற்றவங்களுக்கு அந்த பக்தி.
பிரியம்.
இப்போ இப்படி இருந்தவர் ஒரு நாள் விலை மாது வீட்டுக்கு போய் வந்துடுறார். போய் வந்தோடனே மனைவி ஒரு சத்தியம் கேட்கிறார், தீண்டு வீராகில் எம்மை திருநீலகண்டம். சத்தியம் எங்க சொல்றா? திருநீலகண்டத்து மேல.
திருநீலகண்டத்து மீது எம்மை என்ன தொடாத ஒருமை.
அது எம்மைன்னா என்ன தொடாதேன்னு சொல்லல, எம்மைன்னா என்னைனா ஒருமை, எம்மைனா பன்மை.
ஆமா, வாழ்க்கையில எந்த பொம்பளையும் திரும்பி பார்க்க கூடாது.
என்ன போல எந்த பொம்பளை நீ நினைச்சு பார்க்க கூடாது. அப்ப பாடுறாரு ஒரு பாட்டு தமிழ்ல, பெயர்ந்து நீங்கின்னு பாடுறாரு.
ம்.
பெயர்ந்துனா என்ன, நீங்கினா என்ன?
நீங்க என்ன ஒதுங்குறது ஒரு விஷயம், கெட்ட விஷயமா இருந்தா ஒதுக்கிறது.
பெயர்ந்துன்னா பெயர்ந்துன்னா மனசை விட்டு நீங்கிறது, நீங்கிறதுனா மனசை விட்டு நீங்குது, உடம்பை விட்டு பெயர்ந்து, உன்னை தொடாம பெயர்ந்திருப்பது.
ம். பெருமைக்குள் ம் நீந்தல். ம். ஒதுங்கி இருக்கிறது.
அப்ப 4 அடி அகலத்துக்குள்ள படுத்திருந்தா கூட மனசால கூட மனைவியை நினைக்கலையா, உடம்பாலையும் தீண்டலை. இங்க
காரணம் ஒரே சத்தியம்.
சத்தியம் தான். சத்தியம் பண்ணி பெருசு இல்லை, அதை காப்பாத்தணும்.
ம்.
அதுதான் சத்தியமேவ ஜெயதேன்னாரு.
அதைத்தான் சொல்ல வரேன் சுவாமி. சத்தியம் தான் சக்கரை பொங்கல்னு போய் இருக்கே, ஆனா சத்தியம் செய்தா காப்பாத்தி கொடுக்கணும்.
நிறைய
ம்.
நிறைய விஷயங்கள் இருக்குமா.
சரி.
அது மாதிரி கற்பு நிலை 3 நிலையா இருக்கு.
ம் ம் ம்.
தொட்டால் தீட்டல்ல, தொட்டால் கற்பு கெட்டு போச்சுன்னு இல்லை, மனசளவுல சரியா இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்கல்ல,
அதுதான் உண்மையான விஷயம். பேசுறது சிரிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மனதளவுல சரியா இருந்தா அது பெண்மைக்கு அழகு. நீங்க வந்ததின் வேலை சுவாமி.
ஆமா இங்க என்ன செய்து கொண்டிருக்கிறார், எதற்கு காவல்?
காவல் பார்க்கிறேன், சும்மா பறவை விரட்டிக்கிட்டு திணைக்காக.
ஐயா ஒருத்தர் வந்து 100 ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. ஐயா அவர்களுக்கு நன்றி, உளமார்ந்த வணக்கம். பறவைகளுக்காக காவல் காக்க முடியுமா?
ஆமா சுவாமி, நம்பிக்கை நான் காப்பேன்.
யாரு காத்தது? யாரும் காக்கல.
சரி, காக்காதவ போயிட்டு போறாங்களே, நான் காக்குறேங்கிறேன், அதையும் கெடுத்து முடியுமா போல இருக்கு.
இப்ப காஷ்மீர்ல இப்போ ஒரு 24 பேரை சுட்டு கொண்டாங்களே, அங்கே காவல் என்னாச்சு?
ஆமா ஆமா, என்னைக்குள்ள நீங்க முடிவு பண்ணிட்டீங்க.
இதுல என்ன?
இங்க காக்குறது உங்களுக்கு ஏதோ பிடிக்கல போல இருக்கு, நீ அங்கே
இல்லம்மா, அங்கேயும் காவலுக்கு ஆள் இருந்தாங்களா?
உங்க சிந்தனை எனக்கு புரியும் சுவாமி.
இல்ல
இங்க இருந்து இந்த பிள்ளைய காவல் பார்க்குது, அங்கிட்ட ஆளை விரட்டி விடுவோம் பாக்குறீங்க.
அங்கேயும் காவலுக்கு ஆள் இருந்திருக்குமே, அவங்க எல்லாம் என்ன பண்ணான்னு.
நான் அங்கேயே காவலுக்கு போக தயாரா இருக்கேன் சுவாமி.
சரி, பெண்களுக்குரிய பருவங்கள், பெண்களுக்குரிய பருவங்கள் அடைந்திருக்கும் பருவம் ஆடிப்பட்டம் காற்றுள்ள போதே பருவத்தை பெரியவு செய்தால் பருவகாலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ அம்மா.
அப்பவும் நீங்களே நாரதரா வாங்க. இங்க எழுவகை மங்கை பருவம், தேடி விதைக்கணும், தூத்திக்கணும், பயிர் செய்யணும், பெருமாள் செய்தது போல். மருவிக விதி தன்னை, மருவிக விதி தன்னை மாற்றக வராளாகும் சுவாமி சுவாமி.
விதியை வெல்வதற்கு மதி என்ற அறிவு இருக்கு. எது தவறு எது சரி, இதை செய்யலாமா இதை செய்யக்கூடாதா என்ற சிற்றறிவை பயன்படுத்தி மதியை கொண்டு விதியை வெல்லலாம் என்ற வாக்கியத்துக்கு
அமைதியோடு கோபம் இல்லாம யோசிக்க ஆரம்பிச்சோம்னா விதியை வெல்ல முடியும்.
முடியுமில்ல.
முடியும்.
உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்தோம், நிறைய இருக்கு.
சிறப்பு இருக்கா? நல்ல மனுஷனா இருந்தா சொல்லுங்க சாமி.
சாதாரண மாப்பிள்ளை இல்லை, இந்த உலகத்துல பெரிய குடும்பம் உங்க குடும்பம்.
ஆ சுவாமி எங்களுக்கு ஏத்த மாதிரி.
அது சரிதான்.
நாங்க ஒரு குடிசைன்னா ஒரு ஒன்றரை குடிசையா இருக்கட்டும், அது போல போதும்.
சொல்லுவாள் ஏழைக்கு ஏற்ற எள்ளூருண்டேன்னு. எள்ளு என்ன கொஞ்சமா வைக்குது?
இல்ல இல்ல, விலை கூட இருக்கு.
அது இவ்வளவு தங்க விலை எவ்வளோ ஏறி போச்சு.
இருந்தாலும் நம்மளுடைய சூழ்நிலை என்னவோ அதுக்கு ஏத்த மாதிரி இருக்கணும். அதுக்கு மேல பேராசைப்படக்கூடாது.
உனக்கு மாப்பிள்ளை யார் தெரியுமா?
சொல்லுங்க.
அழகன், குழகன், குக்குடகதாரி, மஞ்ச ஏரி, சேயோன், செட்டி மகன், குறிஞ்சி வேந்தன், அப்பேற்பட்ட.
ம். செட்டியார் மயனா?
ஆமா, செட்டின்னு ஒரு செல்லும் செல்லாதுக்கு செட்டியார் இருக்கார் தெரியுமா இல்லையா?
ஐயோ, எங்க அப்பா ஒத்துக்க மாட்டாரு. ஐயோ, அந்த செட்டியார் சொல்லுவாரு. செடி செடி மரவுல இருந்தவரா?
கதை இருக்கு. செட்டி மகன் பேருமா. அப்ப ஏன்னா செட்டின்னா அவங்க அப்பா வளையல் செட்டியாரா வந்தவர், அவர் மகன்.
யாருக்கு? ஓ
அதனாலதான் அருவமும் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணை குருமுகங்களாரும் கரங்கள் பணிந்து கொண்ட ஒரு திருமுருகன் வந்தாங்க உதித்தல உலகம்.
ஆத்தாடி, நல்ல வேலைக்கு நான் பயந்துட்டேன்.
பயப்படாத,
நாங்களே எப்பாவது ஒரு நேரம் தான் தேனும் தினமும் இல்லாட்டி இப்படி கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இங்க அம்பாளுக்கு தேனும் தினைமாவும் வழங்குவது வழக்கம்.
செட்டியார் வீட்டு போனா எடப்பழகாலம்லாம் செஞ்சு தர சொல்லுவாங்க.
சரி, திங்கிறதுலே குறியா இருக்காது. அதனால நான் என்ன சொல்றேன், அதனால மாப்பிள்ளை முருகன் என்ன சொல்றேன், விருப்பம் இல்ல,
விருப்பம் இல்லை சுவாமி, ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, அந்த மனுஷன் எனக்கு வேணாம்.
கல்யாணம் ஆயிடுச்சு.
ஐயோ
நான் கேட்கறேன், கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியுது இல்ல, அப்புறம் அவர் நினைக்கிறேன் நீ
ஐயோ, தெய்வமா நினைக்கிறேன், நான் புருஷனாவா நினைக்கிறேன்.
நடிப்பு உலக நடிப்பு.
ஆ.